சூப்பராக மணக்க மணக்க நம்ம Avasara Kuzhambu ready ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக Avasara Kuzhambu வீட்டில் இருக்கிற கம்மியான பொருட்களை வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் இதை விட டேஸ்ட்டாக வேறு குழம்பே இல்லைன்னு நினைப்பீங்க. இது செய்யறதுக்கு அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதும். வாய்க்கு ருசியாக ஏதாவது குழம்பு செய்யணும்னு நினச்சிங்கன்னா செலவே இல்லாத இந்த Avasara Kuzhambu வச்சு பாருங்கள். எப்பயுமே இனிமேல் இந்த குழம்பு தான் வேணும்னு கேட்பாங்க. இந்த குழம்பு இருந்தால் போதுங்க, ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்லாம். அதுவும் தட்டு தட்டாக கேட்பாங்க. Oh my God.
இப்படி எல்லா மசாலாவும் சீக்கிரம் காலியாயிருச்சு. வாரத்துக்கு ஒருக்கா ஆர்டர் போடணும் போல் இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏபிசி மால்ட்டு நூறு கிராம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நாலே நாலு நாள் தான் வந்தது. மறுபடியும் நான் ஆர்டர் போடணும். எல்லாம் கிலோ கணக்கில் தான்.
சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா.
ஸோ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி மூணு வகையான மசாலா இருக்கு. எல்லாமே ஒரிஜினல் பியூர் குவாலிட்டி. உங்களுக்கு இங்கே பார்த்தா தெரியும், மேலே பாருங்க என்னுடைய மிளகாய் எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Avasara Kuzhambu. ஆமாங்க, பேச்சுலருக்காக ரெசிபி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்களும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக Avasara Kuzhambu வீட்டில் இருக்கிற கம்மியான பொருட்களை வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். ஆனால் இதை விட டேஸ்ட்டாக வேறு குழம்பே இல்லைன்னு நினைப்பீங்க. இது செய்யறதுக்கு அஞ்சே நிமிஷம் இருந்தால் போதும். பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அவசர குழம்புக்கு தேவையானதெல்லாம் கூட்டி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். மீடியம் சைஸ் புளி எடுத்து சுடுதண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கேங்க. இப்போ அதை நல்லா கரைச்சி சக்கை வடிச்சிட்டு தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பை குறைஞ்சது அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கு தகுந்த அளவு தாங்க இப்போ உங்களுக்கு காட்டுறேன். புளியை சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போதும் புளி இங்கே பாருங்கள் நல்லா சாஃப்டாகிட்டு இப்படி நல்லா புளி தண்ணி கிடைக்கும். ரெண்டு வாட்டி தண்ணி ஊற்றி புளியை நல்லா இப்படி கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கணுங்க. அடுத்தது பழமாக பெருசாக ரெண்டு தக்காளி எடுத்து மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதிலே போட்டுடலாம். நான் எடுத்துருக்கிறது பெங்களூர் தக்காளிங்க, அதனால இப்படி மெலிசாக கட் பண்ணியிருக்கேன். இதே நீங்கள் நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா ரெண்டு மூணுமா கட் பண்ணாலே போதும். அடுத்தது நாலு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அடுத்தது குழம்பு மிளகா பொடி ஒரு நாலு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்பு மிளகா பொடி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. குழம்பு மிளகா பொடின்னா எல்லாம் கலந்து அரைச்சது, அதாவது மிளகா மல்லி இந்த மாதிரி பொருட்கள்லாம். உங்ககிட்ட இது இல்லைன்னா வெறும் மிளகா பொடி ஒன்றரை டீஸ்பூன், மல்லிப்பொடி மூணு டீஸ்பூனு, ஜீரக பொடி அரை டீஸ்பூனும் போட்டுக்கோங்க. அடுத்தது தனி மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகா பொடியில் காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால நான் தனி மிளகா பொடி போட்டிருக்கேங்க. ஸோ காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதிலே ரெண்டு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். அப்படியே ஒன்றும் பாதியமாக காம்போட கிள்ளி போட்டுடணும்.
இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நான் ரெண்டரை டீஸ்பூன் போடுறேன். இதில் தக்காளி புளிலாம் இருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக பிடிக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கரைச்சிக்கணும். பாருங்கள், இப்படி மிளகாயை அப்படியே ஒரு ரெண்டு மூணுமா உடச்சி விட்டால் போதும். இப்போ இது கையால் கரைக்கிறீங்க பார்த்தீங்களா, இங்கே தான் டேஸ்ட்டே இருக்குது. இதுக்கு கொத்தமல்லி தழைலாம் தேவை கிடையாது. இது வந்து அசல் வந்து ஒரு வில்லேஜ் டைப்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒரு கிராமத்தில் எப்படி வைப்பாங்களோ அந்த ஒரு சுவை கிடைக்கும். அவ்வளோதாங்க. நல்லா அப்படி கையால் முடிஞ்ச வரைக்கும் ஒன்றும் பாதியமாக கரைச்சிக்கிட்டாலே போதும். ஸோ குழம்பு கூட்டி வச்சாச்சு. இப்போ தாளிக்கணும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சிடலாங்க. இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் மண் சட்டியில் வச்சா ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ அடுப்பணல் கம்மியாக வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் கடலெண்ணெய் தான் ஊற்றுறேன். கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ரெண்டுமே சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபிக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. அடுப்பணல் இப்போ மீடியமாக இருக்கட்டும். கடுகு பொரியுது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடணுங்க. இதிலே கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் கம்மியாக போடணும், இல்லைன்னா கசப்பாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு மிளகு போட்டுக்கலாம். அடுத்தது பத்து பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு ஒரே ஒரு கலர் கிளறி விட்டால் போதும். இந்த பூண்டு நல்லா சவக்க வேண்டாம், ஜஸ்ட் லேசாக வதங்கினா போதும். அடுத்தது பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் போடலாம், பெரிய வெங்காயம் வேணாலும் போடலாம். இப்போ இந்த வெங்காயமும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் பிங்க் கலராக வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதக்குனா போதும். ஏன்னா இதில் காயும் ஒன்றுமே நம்ம போடல. ஸோ அப்போ நம்ம சாப்பிடும்போது வெங்காயம் பூண்டுலாம் நமக்கு வாய் கிடைக்கணும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம குழம்புக்கு கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதில் இருக்கிற சக்கை மட்டும் எடுத்து இதில் போட்டு வதக்கிடலாம். இது வந்து அகப்பை கரண்டி. எனக்கு இது மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். அப்புறம் ஒரு சிலர் கேட்குறீங்க இது எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு, ரோட்டு கடையில் வாங்கினேன். நான் ரெண்டு மூணு வச்சுருக்கேன். ஒன்று வந்து லூலு மாலில் வாங்கினேன், அப்புறம் ஒன்று ரெண்டு வந்து ரோட்டு கடையில். இப்போ இதை வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். இந்த குழம்பு வந்து அப்படியே இருக்கட்டும். எதுக்காக இப்படி செய்கிறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த தக்காளி இந்த பச்சை மிளகாலாம் பச்சை வாடை அடிக்கக்கூடாது. அதுக்காக தான் இதை எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிறோம். ஆனால் இதில் இருக்கிற ருசி வந்து நமக்கு குழம்புக்கும் வேணும். ஸோ அதனால தான் நான் இந்த மெத்தடில் செய்கிறேன். வடகம் இருந்ததுன்னா இதுக்கு வடகம் தாளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது வெங்காய வடகம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அஞ்சு நிமிஷம் கூட அதிகம்னு சொல்லுவேன். ஜஸ்ட் இதெல்லாம் கூட்டி வச்சிங்கன்னா ஒரு நாலு நிமிஷத்தில் கூட இந்த குழம்பு வச்சு முடிச்சிடலாம். பாருங்க, நல்லா வதங்கி எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுண்ட சுண்ட வதங்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த டைமில் கரைச்சி வச்ச குழம்பு ஊற்றிடலாம். தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம். அப்புறம் குழம்பு சுண்டி வரத்துக்கு லேட் ஆகிடும். அப்புறம் அஞ்சு நிமிஷம் ஆகாது, பத்து நிமிஷம் ஆகும். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிஞ்சு வெளியே வரட்டுங்க.
இடையில இடையில அப்படியே கிளறி கொடுக்கணுங்க. இன்னும் நல்லா எண்ணெய் கசிஞ்சு வரட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் கசிஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக வெல்லம் போடுறேங்க. விருப்பப்பட்டால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ரொம்ப வேண்டாம், ஜஸ்ட்டு ஒரே ஒரு பிஞ்சு போடுங்க. அந்த புளிப்பு காரம் இதெல்லாம் இழுத்துட்டு டேஸ்ட் இந்த இனிப்பு சூப்பராக கொடுக்கும். ஜஸ்ட் ஒன் பிஞ்ச். இந்த ஒரு சிட்டிகை வெல்லம் தான் உங்கள் குழம்பையே அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. இவ்வளோதாங்க. இவ்வளோ ஒரு சிம்பிளான குழம்பு இது வரையிலும் நீங்கள் வச்சுருப்பீங்களான்னு தெரியாது. பட் வச்சு பாருங்கள், சிம்பிள்னு நினைக்காதீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்புறம் நீங்கள் வேணும்னா இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றியோ இல்லை முட்டை வேக வச்சு கட் பண்ணியும் போட்டுக்கலாம். கருவாடு இருந்து போட்டு வச்சிங்கன்னா வேறு மாதிரி இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம அவசர குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம். இப்போ தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த குழம்புக்கெல்லாம் டிப்ஸே தேவையில்லைன்னு சொல்லுவேன். நான் வீடியோவில் எந்த அளவுகளோடு செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக வரும். ஸோ அஞ்சே நிமிஷத்துக்குள்ளே ஒரு குழம்பு வச்சு அழகாக வாய்க்கு ருசியாக செஞ்சு கொடுத்துடலாங்க. புளி ரொம்பவும் அதிகமாக ஊற்றிடக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாகவும் புளி கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கட்டுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களை பாராட்டாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. வீட்டுக்கு யாராவது உறவினர் புதுசாக வந்தால் கூட இதை செஞ்சு கொடுங்க. இதோட ஒரு அப்பளமோ இல்லை ஏதாவது வறுவல், ஈவன் ஒரு முட்டை ஆம்லெட்டு, குழிக்கரண்டியில் ஊற்றுற முட்டை, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக அஸ்தலாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இப்போ கடாய் சோறு தாங்க நான் சாப்பிட போகிறேன். ஆஹா, நாக்கில் எச்சூறுது. அப்படியே இதில் ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரும், சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வச்சா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். தேவாமிர்தம் நாக்கின் சுவையை சும்மா சுண்டி சுண்டி இழுக்குது. நிஜமாக சொல்கிறேன். ஓ my God, வேறு லெவல் டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த குழம்பு மிளகா பொடி, சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும்னு சொல்லுவேன். பட் பேச்சுலருக்குலாம் வந்து சின்ன வெங்காயம் உரிக்கிற அளவு டைம் பத்தாது. உங்களுக்கு டைம் கிடைச்சா சின்ன வெங்காயத்தை உரித்து ஈவன் தட்டி கூட நீங்கள் போடலாம், சூப்பராக இருக்கும். அவசரத்துக்கு பெரிய வெங்காயமும் போடலாம், இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புளி தக்காளிலாம் போடுறதுனால அது வந்து இன்னும் ருசியை கூட்டி கொடுத்துரும். நிஜமாக சொல்கிறேன், என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல. இதுக்கு தொட்டுக்கு எதுவும் வேணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா இதுக்கு தொட்டுக்கு ஏதாவது இருந்தால் இதோடைய ருசியை வந்து அனுபவிக்க முடியாது. இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்க தோணுது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஸோ நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் எப்பயுமே சொல்கிறதான், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய அம்மாக்கள் வந்து அவங்க செஞ்சு பார்த்துட்டு உங்கள் பொண்ணுங்களுக்கு உங்கள் மருமகளுக்கெல்லாம் சொல்கிறீங்க. ஏன்னா எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் நம்மக்கிட்ட டைரெக்டாக மசாலா வாங்க வரவங்க எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, எங்கள் மாமியார் தான் சொன்னாங்க, இப்படிலாம் சொல்லும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்க. ஸோ அப்போ நான் உங்ககிட்ட எப்படி இருக்கணும், எவ்வளோ எந்த அளவுக்கு நேர்மையாக இருக்க முடியுமோ, நம்பிக்கையாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு என்னுடைய ரெசிபியை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைப்பேன். அது ரெகுலராக என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ உங்கள் அன்பு ஆதரவு இதே மாதிரி எப்பயும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தால் எனக்கு அதுவே ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் இன்னும் நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் உடனே போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And then see you, Baba. Love you all.